அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தினமும் ஒவ்வொரு நாளும் நாம் 1000 நன்மைகளை சம்பாதிக்க முடியுமா? 1000 நன்மைகளை சம்பாதிப்பது என்பது பெரிய பாக்கியம். ஒரு நன்மை என்பது நமக்கு இந்த உலகத்தில் அது சாதாரணமாக தெரியலாம். ஆனால் நாளை மறுமையில் அது மிக பெரும் பாக்கியம். அந்த ஒரு நன்மை கூட சில பேர் ஒரு நன்மை கிடைச்சா போதுமே நான் சொர்க்கத்துக்கு போயிடுவேன்னு சொல்லி அலையுவாங்க, மற்றவங்கள்ட்ட போய் கேட்பாங்க. ஆனால் மறுமையுடைய நிலை உலகத்தில் வேண்டாம், நம்ம கொடுக்கல் வாங்கல்ல விட்டு கொடுக்கறதுல இந்தப்பா வச்சுக்க பரவாயில்லன்னு சொல்கிறதுல மனம் இருக்கும். ஆனால் மறுமையில் ஒவ்வொருவர்களும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் யார் யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. வலா தஜிசி நஃப்சுன் அன் நஃப்சின் ஷைஆ, ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாவுக்கு உதவி செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மனோநிலையில் நாளைக்கு மறுமையில் இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் நம்ம எதை சம்பாதிக்கிறோமோ நன்மைகளாக, அது நாளை மறுமை நமக்கு சொர்க்கத்தில் படித்தரங்களை உயர்த்தி கொடுக்கும். நாம் செய்யும் ஒவ்வொரு நன்மையும் நாளை மறுமையில் நமக்கு சொர்க்கத்தில் அந்தஸ்தில் உயர்ந்தவர்களாக இருப்பதற்கு உதவியாக இருக்கும். அப்போ 1000 நன்மைகள் எப்படி சம்பாதிக்க முடியும்? அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், அயஜீசு அஹதுக்கும் அயக்ஸிப குல்ல யௌமின் அல்ஃப ஹசனா, உங்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளிலும் 1000 நன்மைகள் சம்பாதிப்பதற்கு இயலாதா என்று கேட்கும் பொழுது கூடியிருந்த சஹாபாக்கள் கேட்டார்கள், சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களில் எப்படி முடியும்? அப்பொழுது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏன் நீங்கள் ஒவ்வொரு நாளும் 100 முறை சுபஹானல்லாஹ் என்ற திக்ரை செய்ய முடியாதா? நீங்கள் 100 முறை செய்யக்கூடிய அந்த சுபஹானல்லாஹ் என்ற திக்ர் உங்களுடைய ஏட்டில் 1000 நன்மைகளை எழுதப்படும், 1000 நன்மைகள் செய்ததாக எழுதப்படும். இன்னொரு ஹதீஸுடைய அறிவிப்பில் 100 தடவை ஒரு நாளைக்கு சுபஹானல்லாஹ் சொல்வது ஒரு மனிதன் செய்த பாவங்களில் 1000 பாவங்கள் மன்னிக்கப்படும். எவ்வளோ பெரிய பாக்கியம்! இந்த உலகத்தில் இந்த சின்ன சின்ன இந்த அமல்களை எல்லாம் நாம் துச்சமாக, சாதாரணமாக, இலகுவாக கருதுகிறோம். ஆனால் இந்த உலகத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையினுடைய பிரதிபலிப்பு, அதனுடைய மகத்துவம் நாளைக்கு மறுமையில் பெரிய பாக்கியமாக கருதுவோம். அதனால் எந்த நன்மைகளையும் சரி, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நன்மையான காரியங்களில் எந்த ஒரு நன்மையையும் துர்ச்சமாக கருத வேண்டாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உணர்த்திருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு நாளும் சுபஹானல்லாஹ் 100 தடவை ஓதுங்கள். ஓதுவதின் காரணமாக 1000 நன்மைகள் எழுதப்படுது. அது மட்டுமல்ல, சுபஹானல்லாஹ் சொல்வதின் நன்மைகள் பல. ஒருவர் ஒரு சுபஹானல்லாஹ் சொல்வதின் காரணமாக 100 அடிமைகளை உரிமை விட்ட நன்மையை அல்லாஹு தாலா அவருக்கு எழுதுகிறார். ஒருவர் சுபஹானல்லாஹ் சொல்வதின் காரணமாக சொர்க்கத்திலே ஒரு மரம் நடப்படுகிறது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தெருவில் வந்து ஒரு மரம் நட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராஸ் பண்ணும் பொழுது, யா அபா ஹுரைரா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க என்று கேட்கும் பொழுது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நான் மரம் நடுகிறேன் என்று சொன்னாங்க. இதைவிட சிறந்த ஒரு மரத்தை நான் சொல்லட்டுமா? நீங்கள் சொல்லும் சுபஹானல்லாவிற்கு நாளைக்கு மறுமையில் சொர்க்கத்திலே உங்களுக்கான ஒரு மரம் நடப்படும். அப்போ சொர்க்கம்ங்கிறது காலி மனம் மாதிரி. ஒரு மனையை வாங்கி வச்சுருக்கோம், வேஸ்ட்டாக கிடக்குது, கொய்யா மரம் வைக்கலாம், மாங்காய் மரம் வைக்கலாம், தென்னை மரம் வைக்கலாம்னு சொல்லி ஏதாவது விதைகளை போட்டு அந்த மனையை நம்ம செழிப்பாக்குறதை போல ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டான அந்த சொர்க்கத்தினுடைய செழிப்பு இந்த உலகத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன அமல்கள், பெரிய பெரிய அமல்கள், தான தர்மங்கள், திக்ருகள், திலாவத்துகள், மனைவி பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இவைகள் எல்லாம் நமக்கு நாளை மறுமையில் வந்து நன்மைகளாக வந்து அல்லாஹ் அக்பர், இவைகள்தான் நமக்கு சொர்க்கத்திலே வீடுகளாக, மரங்களாக, செடிகளாக, பழங்களாக எல்லாத்துக்கும் உதவியாக இருக்கும். நன்மைகளை ஆர்வத்தோடு செய்வோம், தேட்டத்தோடு செய்வோம். செய்வதின் காரணமாக அல்லாஹ் மென்மேலும் நமது கூலிகளை அதிகப்படுத்துவான். ஒவ்வொரு நாளும் 100 முறை சுபஹானல்லாஹ் சொல்லுவோம். சுபஹானல்லாஹ் என்றால் அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்ற பொருள். ஒவ்வொரு நாளும் சுபு தொழுகைக்கு பிறகு, அசருடைய தொழுகைக்கு பிறகு ஏதாவது ஒரு நேரத்தில் 100 தடவை பேணுதலாக ஓதி வரும் பொழுது பரிபூர்ணமான முறையில் இந்த நன்மையை நாம் அடைந்து கொள்ளலாம். அல்லாஹ் நல் அமல்கள் அதிகம் இஹ்லாஸோடு இஸ்திகாமத்தோடு செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.